வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். இன்றைய பதிவு விருச்சக ராசி நேயர்களுக்கு குரு பயிற்சி பலன் பற்றி பார்க்கலாங்க. இப்போ விருச்சக ராசி நேயர்களுக்கு குரு பகவான் கோச்சாரத்தில் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வராரு, அஷ்டம குருவாக வராரு. இந்த குரு என்ன மாதிரி பலாபலன் கொடுப்பாரு அப்படின்னு விரிவாக பார்க்கலாம். இப்போ குரு பகவான் என்னைக்கு பயிற்சி அடைகிறாரு, நேரம் எல்லாம் பார்த்துட்டு விரிவாக விருச்சக ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி பலாபலன் கொடுப்பாரு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ குரு பகவான் என்னைக்கு பயிற்சி அடைஞ்சிருக்காரு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா, திருக்கணிதம் பஞ்சாங்கப்படி நான் சொல்கிறேங்க. திருக்கணிதம் பஞ்சாங்கம் படி விசுவாசு தமிழ் வருடம் உத்தராயணம் புண்ணிய காலம் தமிழ் மாதமான சித்திரை மாதம் 31ஆம் தேதி, அதாவது ஆங்கில மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா 14/5/2025 புதன்கிழமை இரவு 10:36 அளவில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகிறாருங்க கோச்சாரத்தில். இப்போது அந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சி அடைஞ்சு அதிசாரமாக வந்து கடக ராசிக்கும் வராரு. அது எப்போ அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா, குரு பகவான் வந்து ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி, அதாவது 18/10/2025 சனிக்கிழமை இரவு 7:47 அளவில் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து தன்னுடைய உச்ச வீடான கடக ராசிக்கு அதிசாரமாக வராரு. இப்போ கடக ராசியிலிருந்து அதிசாரமாக வந்த குரு பகவான் திரும்பவும் இருந்த வீடான மிதுன ராசிக்கு எப்போ பின்னோக்கி செல்லக்கூடிய காலம் எப்போ அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, குரு பகவான் கடக ராசியிலிருந்து வக்ரகதியும் அங்கே அடைவார். வக்ரகதி அடைந்து வக்ரகதியிலேயே பின்னோக்கி செல்லக்கூடிய அமைப்பு எப்போ அப்படின்னா மிதுன ராசிக்கு கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி, அதாவது ஆங்கில மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா 5/12/2025 வெள்ளிக்கிழமை மாலை 5:25 அளவில் குரு பகவான் கடக ராசியிலிருந்து வக்ரகதியிலேயே பின்னோக்கி தான் இருந்த வீடான மிதுன ராசிக்கு பின்னோக்கி செல்லக்கூடிய அமைப்புங்க. இந்த ஒரு வருட காலம் வந்து குரு பகவான் இருக்கக்கூடிய நிலையாகும்.
இந்த குரு பகவான் விருச்சக ராசிக்கு என்ன மாதிரி பலன் கொடுப்பார்? ஏன்னா இந்த ஒரு வருட காலம் இருந்த வரைக்கும் பார்த்துக்கோங்க, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் குருபலம் அமைப்பு உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பில் இந்த ஒரு வருட காலம் இந்த குரு பகவான் இருந்திருக்கார். இந்த குரு பகவான் விருச்சக ராசிக்கு யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா இரண்டாம் அதிபதியான குடும்பஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதியும் ஆவார். அவரே தனத்துக்கும் காரகரும் ஆவார். குரு பகவான் பஞ்சமாதிபதியும் ஆவாருங்க. பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அதிபதியும் ஆவார் விருச்சக ராசிக்கு. அவரே புத்திர காரகனும் ஆவாரு குரு பகவான். அவர் இது வந்து ஒரு வருட காலம் அளவு வந்து உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான கலஸ்தரஸ்தானத்தில் அந்த ரிஷப ராசியில் இருந்திருக்கார். இது வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை அதிகமாக தந்திருக்கக்கூடிய அமைப்பு தாங்க. திருமணம் வயதில் இருக்க விருச்சக ராசிக்காரங்களுக்கெல்லாம் திருமணம் கைகூடி இருக்கும், நல்லபடியாக திருமணம் கொடுத்துருப்பாரு. புத்திர பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா புத்திர பாக்கியம் கொடுத்துருப்பாரு. அடுத்தது தொழில் விஷயமா நீங்கள் கொஞ்சம் போராடிட்டு எதிர்பார்த்துட்டு நல்ல வேலை கிடைக்கலையேன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைச்சிருக்கும். சொந்த தொழிலில் நல்ல வளர்ச்சி இருந்திருக்கும். இந்த மாதிரி மேன்மையான பலன்களே இந்த விருச்சக ராசிக்கு கொடுத்துருப்பாரு இந்த ஒரு வருட காலம் 7ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான். இப்போ அந்த மாதிரி நல்ல பலன்களெல்லாம் கொடுத்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் பயிற்சி ஆயிடுறார். அஷ்டம குருவாக வராரு. அஷ்டமம் 8ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மறைவு ஸ்தானம். 8ஆம் இடத்துல போய் அந்த குரு பகவான் வந்திருக்கிறதுனால என்ன மாதிரி பலாபலன் கொடுப்பாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இந்த குரு பகவான் பாருங்க என்ன பாத சாரத்தில் அந்த 8ஆம் இடத்துக்கு போறாரு அப்படின்னு எடுத்துட்டா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான மிதுன ராசிக்கு எந்த பாத சாரத்தில் போறாரு அப்படின்னு எடுத்துட்டா மிருகசீரிடம் 2ஆம் பாதத்துல இருந்து ரிஷப ராசியில மிருகசீரிடம் 2ஆம் பாதத்துல இருந்து 3ஆம் பாதமான மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறாருங்க. இப்போ மிருகசீரிடம் நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா உங்களுடைய ராசி அதிபதியே ஆவார். அவருடைய சாரத்துல தனாதிபதி 2ஆம் அதிபதி பஞ்சமாதிபதியான குரு பகவான் 8ஆம் இடத்துக்கு மறைவறதால உங்களுக்கு வந்து குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்துருமா? புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம் அதிபதியும் ஆவறாரு, 8ஆம் இடத்துல போய் மறையிறாரு, பாதிப்பு கொடுத்துருமா அப்படின்னா பாதிப்பு கொடுக்குற அமைப்பு இல்லைங்க. சரிங்களா? ஒரு சிலருக்கு பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. அது எந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு அதுக்கும் நான் பதில் சொல்கிறேன். இப்போ பாதிக்காத தன்மையெல்லாம் என்ன? ஏன்னா அஷ்டம குருவாக வந்தால் கண்டிப்பாக சங்கடங்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. ஏன்னா அந்த அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து ராசிக்கு மறைந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு ரீதியில் அவர் நல்ல பலன் தரமாட்டார். 8ஆம் இடத்துல நல்ல பலன் இருக்கிறதுனால நல்ல பலன் தரமாட்டார். குரு பகவானுக்கு உண்டான காரகம் காரகமும் சரிங்க, அவர் உங்கள் லக்கணத்துக்கு அவர் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்காரோ, இப்போ குருவுடைய திசையோ குருவுடைய புக்தியோ குருவுடைய அந்தரமோ ஏதாவது ஒன்று குருவுடைய சம்மந்தப்பட்ட திசா புக்தி போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த அஷ்டம குருவால் பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னா பாதிப்பு வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? ஏன்னா ஒரு கோச்சாரத்தில் வந்து ஒரு கிரகம் வந்து இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து அவங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் வந்து எந்த மாதிரி அமைப்பு இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுடைய சம்மந்தப்பட்ட திசா புக்தி அந்தரம் ஏதாவது போய் கொண்டிருந்தால் கண்டிப்பாக அதோடைய கோச்சார உடைய நிலையால் அவங்க ஜாதகருக்கு நேரடியாக அதிகமாக பாதிப்பு கொடுக்கும். அதே அவங்களுக்கு அந்த திசா புக்தி அந்தரம் அந்த கிரகத்துடைய சம்மந்தப்பட்டு இல்லை அப்படின்னா அதுவால் பெருசாக அவ்வளோவா பாதிப்பு வராது. கோச்சாரத்துக்கு உண்டான அமைப்பு வரும், லேசாக தான் வரும். ஆனால் அவங்களுக்கு அந்த சம்மந்தப்பட்ட திசா புக்தி போனால் முழுமையாக கிடைக்குங்க. நல்ல விஷயமா இருந்தாலும் சரிங்க, தீய பலனாக இருந்தாலும் சரிங்க, முழுமையாக கிடைக்கும். சரி, இப்போ விஷயத்துக்கு வரேன். இப்போ விருச்சக ராசிக்கு வந்து குரு பகவான் அஷ்டமத்துக்கு போகிறதுனால என்ன மாதிரி பலாபலன் கொடுப்பாரு அப்படின்னு எடுத்துட்டா, உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைந்தாலும் அந்த குரு பகவான் பாருங்க, உங்கள் ராசிநாதனுடைய சாரமே அந்த கிரகத்துக்கு, அதாவது அந்த குரு பகவானுக்கு வந்து என்ன அப்படின்னா நட்பு கிரகமான செவ்வாயினுடைய சாரம் வாங்கி தான் போறாரு அப்படிங்கிறதுனால அதனால எந்த பாதிப்பும் இல்லைங்க. 8ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல இருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னு எடுத்துட்டா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்வை செய்கிறாரு. ஒரு கிரகம் பொறுத்த வரைக்கும் பாருங்க, தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா முழுமையான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால உங்கள் ராசிக்கு அவர் யோகாதிபதி அப்படிங்கிற ஒரு அமைப்பும், அவரே பஞ்சமாதிபதி ஒரு அமைப்பும், குடும்பாதிபதி அப்படிங்கிற ஒரு அமைப்பும் 8ஆம் இடத்துல மறைந்திருந்தாலும் சரிங்க, அவ்வளவா பாதிப்பு வராது, பிரச்சனை வராது. ஒருவேளை உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்த அதிபதி ஆனால் குரு பகவான் வக்கரமாகவோ நீச்சமாகவோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில் 8ஆம் இடத்தில் ஒரு ஏதாவது பாவ கிரகங்கள், உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல ஏதாவது பாவ கிரகங்கள் இருந்து தசாபுக்தி போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அஷ்டம குருவால் உங்களுக்கு பாதிப்பு வரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. அது என்ன மாதிரினா அந்த 2ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால குடும்பத்தில் வந்து பணம் நெருக்கடி அதிகமாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் வரக்கூடிய பணம் வந்து, ஏன்னா 2ஆம் இடம் குடும்பஸ்தானம் இல்லைங்களா, குடும்பஸ்தானம் அதுவே பண வரவு ஸ்தானம், கொண்டு வந்து சேமிக்கக்கூடிய இடமே ராசிக்கு 2ஆம் இடம், அதாவது 2ஆம் இடமா வருங்க. சரிங்களா? அந்த 2ஆம் இடத்துல குரு பகவான் பாதிக்கப்பட்டு உங்களுடைய ஜனன காலத்தில் இருக்குது அப்படின்னா அந்த குரு பகவான் அந்த 8ஆம் இடத்துல இருந்து, அந்த 8ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல இருந்து பார்க்கறதுனால பணம் நெருக்கடி அதிகமாக இருக்கும். வரக்கூடிய பணம் எல்லாம் உங்களுக்கு செலவாகிட்டே இருக்கும். சரிங்களா? அது எப்படி வருதுன்னு தெரியும், ஆனால் எப்படி செலவாகுதுன்னு தெரியாது. கையில் இருக்கிற பணம் நிமிஷம் செலவாயிடும். அந்த மாதிரி செலவு அதிகமாக ஆகக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? அடுத்தது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் அவருடைய குடும்பஸ்தானம் தன்னுடைய வீடு அப்படிங்கிறதுனால சுப செலவுகள் அதிகமாக ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் விசேஷங்கள் இருக்கும்னா அதுக்கு நீங்கள் செலவு செய்கிறீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சுப காரியங்களுக்கு நீங்கள் அதிகமாக செலவு செய்யக்கூடிய அமைப்பாக தாங்க வாங்க. குருவால் அதிகமாக பாதிப்பு பிரச்சனை கொடுத்து அந்த பிரச்சனைக்கு நீங்கள் செலவு செய்கிற மாதிரி ஒரு கஷ்டத்துக்கு நீங்கள் செலவு செய்கிற மாதிரி இருக்காது. ஆனால் நல்ல விஷயத்துக்கு நீங்கள் செலவு செய்யக்கூடிய அமைப்பாக தான் இந்த குரு பகவான் கோச்சாரத்தில் தரக்கூடிய அமைப்பாயிடுங்க. அடுத்தது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. இப்போ 4ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வீடு மனையை குறிக்கக்கூடிய பாவம், தாயார் உடல் நிலை ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடிய பாவம். அந்த பாவத்தை குரு பார்க்கறதுனால உங்களுடைய தாய்க்கு உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். தாய்க்கும் உங்களுக்கும் வந்து உறவு நிலை நல்லாவே இருக்கும். தாய் மூலிமா நல்ல ஆதாயம் அதிகமாக கிடைக்கும். தாய் வழி உறவு மூலிமா உங்களுக்கு அதிகமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அவங்களுடைய ஆதரவுல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரிலாம் கொடுக்கும். ஏன்னா தாய் ஸ்தானத்துக்கு 2ஆம் இடமான 5ஆம் இடத்த அதிபதி தான் அதாவது தாய் ஸ்தானத்துக்கு 2ஆம் இடத்த அதிபதி குரு பகவான் இல்லைங்களா. அந்த குரு பகவான் அந்த ஸ்தானத்துக்கு கேந்திரத்துல தான் இருந்து அந்த தாய் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தாய் வழி உறவு மூலிமா உங்களுக்கு ஆதாயம் அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு, அவங்க மூலிமா உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல பலன் நடக்கக்கூடிய அமைப்பாகவே உங்களுக்கு இருக்குங்க விருச்சக ராசி நேயர்களுக்கு. அடுத்தது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. இந்த விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக சுப விரயம் தாங்க அதிகமாக ஆகுமே தவிர எந்த விதத்தில் நஷ்டம், அது கஷ்டமாக பிரச்சனைகள் மூலயமா நீங்கள் செலவு செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் ஆகாதுங்க. ஏன் எதனால் நான் பண விஷயமா அதிகமாக பேசுகிறேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, குரு பகவான் தனத்துக்கு காரகருங்க. தனத்துக்கு காரகர் அப்படிங்கிறனால அவரே உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமும் தனஸ்தானத்துக்கும் அதிபதி அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அதிகமாக விருச்சக ராசி நேயர்களுக்கு பாருங்கள், நீங்கள் எவ்வளோதான் நீங்கள் பணம் சம்பாதிச்சாலும் விரயம் அதிகமாக ஆகிட்டே இருக்கும். அது சுப விரயமாக ஆகக்கூடிய அமைப்பு ஆகிடுங்க. சரிங்களா? உங்களுக்கு பாருங்கள், 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக வீடு, மனை, வாகனம், அதாவது வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரிங்க, அல்லது இடம் வாங்கணும், வீடு கட்டணும், இந்த மாதிரிலாம் நீங்கள் இந்த டைமில் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்புங்க. இந்த வீடு வாங்குறதுனால சுப விரயம் ஆகக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துருங்க. சரிங்களா? இப்போ அஷ்டமத்தில் குரு இருக்கிறதுனால உங்களுக்கு வேற ஏதாவது அந்த வீடு வாங்குறதுனால பிரச்சனை வந்துருமா அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் 4ஆம் இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், 4ஆம் அதிபதி எந்த நிலையில இருக்காங்க பாருங்கள், லக்னாதிபதி எந்த நிலையில இருக்காங்க பாருங்க. இது எல்லாமே 4ஆம் அதிபதி, 4ஆம் இடம், லக்னாதிபதி, லக்னம், இந்த இடமெல்லாம் உங்களுக்கு வலுவாக இருக்கும் பட்சத்தில் 4ஆம் இடத்துக்கு உண்டான தசாபுக்தியோ அல்லது லக்னத்துக்கு உண்டான தசாபுக்தியோ ஏதாவது ஒரு நல்ல அமைப்பில் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த அஷ்டமத்து குரு வர அமைப்பு அப்படிங்கிறதுனால சுப விரயமாக நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது விரயஸ்தானத்தையும் பார்க்குறாரு, 4ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, தனஸ்தானத்தையும் பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால பணம் விரயம் ஆகக்கூடிய அமைப்பு அப்படின்றதுனால இடம் வாங்கணும் நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் சுப விரயமாக இந்த விஷயத்தில் நீங்கள் செலவு செஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து உங்கள் மனைவி குடும்பத்தாருங்கள் மூலயமா கொஞ்சம் செலவாகக்கூடிய அமைப்பாயிடுங்க. ஏன்னா 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடமா வராரு குரு பகவான். அந்த கலஸ்தரஸ்தானமான ராசிக்கு 7ஆம் இடம் இருக்கு இல்லைங்களா, 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடமான உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமா வந்துருங்க. விருச்சக ராசி ஆணாக இருந்தாலும் சரிங்க, பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணை இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது விசேஷம் ஏதாவது செய்யணும் நடக்குது அப்படின்னா நீங்கள் போய் செலவு செய்கிற மாதிரி, அவங்களுக்கு நீங்கள் முன்னே நின்று செலவு செய்கிற மாதிரிலாம் வரும். அதனால ஒரு சில சங்கடங்களும் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. மனஸ்தாபம் மாதிரி வர்றதுக்கு அமைப்பு. நீங்கள் எவ்வளோதான் செலவு செஞ்சாலும், நீங்கள் நல்லது நினச்சி செஞ்சாலும் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு சங்கடப்படக்கூடிய அமைப்பாகவும் வருங்க. ஏன்னா 7ஆம் இடத்துக்கு அந்த குரு பகவான் அஷ்டமாதிபதியாகவும் வராரு அப்படிங்கிற ஒரு ரீதியை அவரே உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானமாக வர்றாரு, வந்து உக்காந்துருக்காரு அப்படிங்கிறதுல. அதாவது 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானம். அந்த 7ஆம் இடத்துக்கு அந்த குரு பகவான் யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவரே அஷ்டமாதிபதியாகவும் வருவார். அவர் வந்து உங்கள் கணவர் அல்லது மனைவி ஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் வந்து உட்கார்றதுனால இந்த மாதிரி சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அடுத்தது வந்து புத்திர, சரி இப்போ பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் வரும், இதெல்லாம் நான் சொல்லிட்டேன். சரி, நல்ல பலன்கள்லாம் நடக்குமா அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, இதுல எல்லாம் நீங்கள் பார்த்து இருந்துக்குங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக சொல்லிட்டேன். சரி, இப்போ நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா, அதாவது திருமணம், ஏன்னா அஷ்டம குருவாக இருக்கிறதுனால மறைவு ஸ்தானத்தினா திருமணம் அமையுமா அப்படின்னா திருமணம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? அது எந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த குரு பகவான் அதிசாரமாக முன்ன வராரு இல்லைங்களா, கடகராசிக்கு தன்னுடைய உச்ச வீட்டுக்கு வராரு இல்லைங்களா. அந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துட்டா ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் அதிசாரமாக குரு முன்னாடி முன்னாடி உச்ச வீட்டுக்கு வராரு இல்லைங்களா. அந்த காலகட்டம் ஒரு 1.5 மாதம் அளவில் வரும், 1.5 மாதம் அளவில் வரும். அந்த காலகட்டத்தில் விருச்சக ராசி நேயர்களுக்கு குருபலம் வந்துருங்க. அந்த அமைப்பில் வந்து உங்கள் ராசியும் குரு பார்க்குறாரு அப்படிங்கிற ஒரு அமைப்பு. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்குறாரு, உச்ச வீட்டிலேருந்து தன் வீட்டையே பார்க்குறாரு. இந்த அமைப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, திருமணம் வயதில் உடையவங்களாக இருந்தீங்கன்னா இது வரைக்கும் ஓன குரு பலன் இருந்தும் திருமணம் அமையலை, நல்ல இடமா நாங்கள் எதிர்பார்த்த இடம் வரலை அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஏன்னா ஒரு சிலருக்கு பாருங்கள் திருமணம் கொடுத்துருக்கோம், ஆனால் ஒரு சிலருக்கு தடைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். அது என்ன காரணம், அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் வந்து தசாபுதி திருமணத்துக்கு ஏற்ற மாதிரி இல்லை, நடக்கலை அப்படின்னா கோச்சாரத்தில் திருமணத்துக்கு அமைப்பு வந்தாலும் ஜனனகால ஜாதகத்துக்கு தசாபுத்தி ஒத்துழைப்பு இல்லாத காரணத்தினால கோச்சாரத்தில் பலன் இருந்தும் அந்த முழுமையாக உங்களுக்கு கிடைக்காம இருக்குது அப்படின்னா, இப்போ ஏதாவது அந்த தசாபுக்தி உங்களுக்கு ஏதாவது மாற்றம் ஏதாவது உங்களுக்கு இருந்தது அப்படின்னா இந்த கோச்சாரத்தில் அதிசாரமாக குரு பகவான் வராரு இல்லைங்களா கடகராசிக்கு, அந்த வர காலகட்டமான அந்த 1.5 மாதம் அளவில் உங்களுக்கு விருச்சக ராசி நேயர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பு இருக்குங்க. நல்லபடியாக திருமணம் நீங்கள் எதிர்பார்த்துருக்கிற அமைப்புலேயே திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பு உண்டு. என்ன கொஞ்சம் திருமணம் கை கூடிட்டாலும் சரிங்க, நீங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கக்கூடிய அமைப்பு, எந்த விஷயத்துலையுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய அமைப்பாக வந்துடும். ஏன்னா அந்த 1.5 மாதம் அளவு தான் உங்களுக்கு குருபலன் இருக்கும் கோச்சாரத்தில். அப்படியே கடக ராசியிலிருந்து பின்னோக்கி திருப்பியும் அஷ்டம குருவாகவும் வந்துடுறாரு. அப்படிங்கிறதுனால திருமணம் தேதி குறிச்சிட்டாலும் எல்லா விஷயத்திலும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய அமைப்பாகவே வந்துடுங்க. சரிங்களா? இந்த காலகட்டத்தில் திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி புத்திர பாக்கியம் விருச்சக ராசிக்காரங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள், இந்த காலகட்டத்தில் அந்த அதிசாரமாக வர்றாரு இல்லைங்களா குரு பகவான், அந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா உங்களுக்கு கோச்சாரத்தில் பாருங்கள், அந்த குரு பகவான் வந்து அஷ்டமத்தில் இருக்காரு, ராசிக்கு 5ஆம் இடமான புத்திரஸ்தானத்தில் சனி பகவான் இருக்காரு. இது வந்து கொஞ்சம் பாதிக்கக்கூடிய புத்திர தடையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அப்படிங்கிறதுனால அந்த குரு பகவான் அதிசாரமாக முன்னோக்கி வராரு இல்லைங்களா, கடகத்துக்கு உச்சமாக வராரு இல்லைங்களா, அந்த காலகட்டத்தில் 5ஆம் இடத்தில் சனி பகவான் கோச்சாரத்தில் இருந்தாலும் அந்த கடக ராசியில் உச்சம் பெற்ற 5ஆம் அதிபதியை 5ஆம் இடத்தையே பார்வை செய்யக்கூடிய அமைப்பு. அப்படிங்கிறதுனால அந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? இது வந்து நல்ல அமைப்பாக இருக்குது இந்த கோச்சார நிலை. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ஒத்துழைப்பு இருக்கும் பட்சத்தில் இந்த கோச்சார நிலை உங்களுக்கு ஒத்துழைப்பு அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே ஆயிடுங்க. மொத்தத்தில் பாருங்கள், இது திருமணத்துக்கும் புத்திர பாக்கியத்துக்கும் உண்டான அமைப்பு அப்படின்னு விருச்சிக ராசிக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த அதிசாரமாக வரக்கூடிய குரு பகவானால் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பாகவே இருக்குது. சரிங்களா? அடுத்தது சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதிகமாக முதலீடு செய்கிறது, உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பை நீங்கள் நம்பி அவங்களுக்கு வந்து அவங்களையே எல்லாத்தையும் விட்டு நீங்கள் எதுவும் கவனிக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இல்லாமல் அந்த தொழில் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. தொழில் விஷயம், பண விஷயத்தில் வந்து முதலீடு செய்கிறது, எல்லா விஷயத்தும் பண விஷயத்தில் முக்கியத்துவம் அதிகமாக கொடுத்து உங்களுடைய கண் பார்வையிலேயே வச்சு நீங்கள் பார்த்துக்குங்க. சரிங்களா? அது கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு. அடுத்தது வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களுக்கு சங்கடம் தரக்கூடிய அமைப்பு, பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்புலாம் இருக்குது. அவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. அல்லது இடமாற்றம் அப்படின்னு வரக்கூடிய அமைப்பும் உண்டு. அப்படிங்கிறதுனால நீங்களுக்கு இடமாற்றம் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இடமாற்றம் செஞ்சுக்கலாம். அதனால் பெருசாக பாதிப்பு வராது. என்ன அங்கே போனாலும் அனுசரித்து தான் நீங்கள் இருக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? அடுத்தது நல்லபடியாக பலன், நீங்கள் அமைதியாக இருக்கிற வரைக்கும் நல்ல பலன் கொடுக்கும். கோச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா என்னங்க, உங்களுக்கு அஷ்டம குருவாக வரக்கூடிய மாதிரி சங்கடங்கள் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய. ஏன்னா குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கௌரவத்தை கொடுக்கக்கூடிய அவர் யார் அப்படின்னா ஒரு ஒரு ஜாதகருக்கு கௌரவத்தை அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா குரு எந்த நிலையில் இருக்காருன்னு நாங்கள் பார்ப்போம். அந்த மாதிரி குரு பகவானே போய் அஷ்டமத்தில் போய் உட்காந்து 8ஆம் இடம் கௌரவம், மானம், அவமானம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய இடம் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 8ஆம் இடத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு.
அந்த அந்த அதிபதி அந்த காரகர் வந்து அந்த 8ஆம் இடத்துலயே போய் உக்காந்துருக்கிறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள், மான அவமானம், கௌரவ குறைபாடு இந்த மாதிரிலாம் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்துலலாம் நீங்கள் பார்த்து கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் கொண்டு போகக்கூடிய அமைப்பாக தாங்க இருக்குங்க விருச்சிக ராசி நேயர்களுக்கு. சரிங்களா? உங்களுடைய ராசியில் பாருங்கள், மனோகாரகனான சந்திரன் நீச்சமும் ஆகிறாரு. அப்படிங்கிறனால உங்களுடைய சிந்தனைகள்லாம் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக, அதாவது டப்பு டப்புன்னு பேசிடுவீங்க, அப்புறமேல் வருத்தப்படுவீங்க, ஐயோ இப்படி பேசிட்டோமே அப்படிங்கிற மாதிரி எதையும் டக்குன்னு யோசிக்காமல் பேசக்கூடிய தன்மை இது எல்லாமே விருச்சக ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதிகமாக கோவப்படக்கூடிய தன்மை. இவங்களாம் உங்கள் ராசிநாதன் யார்? செவ்வாய் ஆவார். செவ்வாய் யார்? அதிகமாக கோவப்படக்கூடிய தன்மை கொண்டவர். அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி குணாதிசயமெல்லாம் உங்களுக்கு இருக்கும். அப்படிங்கிறனால கொஞ்சம் அனுசரித்து வேலை விஷயத்துல சரி, உத்தியோகம் சொந்த தொழில் செஞ்சாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, இந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் அனுசரித்து பொறுமையாக கையாளக்கூடிய காலமாகவே இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? குடும்பம் அப்படின்னு எடுத்துட்டா அந்த இடத்துலையும் நீங்கள் பொறுமையாக கொண்டு போக. நீங்கள் ஒரு வார்த்தை பேசிட்டா அது பெருசாகி அதுவே குடும்பத்தில் பிரச்சனைகள் சங்கடங்கள் வரக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துடுது. அப்படிங்கிறனால அந்த விஷயத்திலும் குடும்பங்கிற விஷயத்திலும் அனுசரிச்சுட்டு போங்க. அடுத்தது பிள்ளைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குங்க. சரிங்களா? உங்கள் பிள்ளைகளுக்கு உண்டான நீங்கள் எது செஞ்சாலும் உங்கள் பிள்ளைங்களுக்கு உங்களுக்கு தப்பாகவே தெரியக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துடும். அப்படிங்கிறனால பிள்ளைங்க கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க, அதிகமாக பேசாதீங்க. ஏன்னா புத்திரக்காரகனான குரு பகவான் அந்த ஸ்தானாதிபதி போய் 8ஆம் இடத்துல மறைஞ்சு அந்த ஸ்தானத்தில் சனி பகவான் உட்கார்ந்தனால பிள்ளைகள் விஷயமா சில சங்கடங்கள் வரக்கூடிய அமைப்பு, பிள்ளைங்களுக்கு வந்து படிப்பு விஷயத்தில் நீங்கள் செலவு செய்யக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியெல்லாம் வரக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. சரிங்களா? படிக்கக்கூடிய வயதில் இருக்காங்க அப்படின்னா விருச்சக ராசிக்காரங்க படிக்கக்கூடிய வயதில் இருக்காங்க அப்படின்னா படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை அதிகமாக எடுத்துக்கணும். மதிப்பெண் எடுக்கிறாங்க, நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா 5ஆம் இடம் புத்திஸ்தானம், அந்த 5ஆம் இடத்துக்கு காரகரானே குரு பகவான் மூளைக்கும் காரகர் அப்படிங்கிறதுனால உங்கள் ராசிக்கு அவர் யோகர் அப்படிங்கிறதுனால புத்திசாலித்தனம் நிதானம் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஆனால் ஒரு சில விஷயத்தில் அதிகமாக நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னு நினச்சி அந்த சில விஷயங்கள்லாம் நீங்கள் கோட்டை விட்டுடுவீங்க. அந்த மாதிரி கோட்டை விடுவீங்க அப்படின்னா அதனால தான் நான் சொன்னேன், படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை, அதை நம்மளால முடியாத எதுங்களை எல்லாம் முடிச்சிடும், நான்லாம் படிச்சிடுவேன், எல்லாம் மார்க் வந்துடும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும்ல உங்களுக்கு. அதையெல்லாம் கொஞ்சம் இருந்தாலும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க, படிப்பு விஷயத்தில் எடுத்துக்கோங்க. ஏன்னா 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து இருக்கக்கூடிய வீடு புதனுடைய வீடு, கல்வி காரகருடைய வீடு. அவரே வந்து அந்த குருவுக்கு பகையாகவும் வருவார். அப்படிங்கிறதுனால, அதாவது புதனுக்கு குரு சமமாக இருந்தாலும் குருவுக்கு புதன் பகை கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த படிப்பு விஷயத்துல வந்து கொஞ்சம் கவனம் அதிகமாக தேவைப்படாதுங்க. படிப்பு விஷயத்துல பாருங்க, நீங்க வெளியூருக்கு போய் படிக்கணும், வெளி மாநிலத்துல போய் படிக்கணும், இதெல்லாம் நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் கண்டிப்பா உங்களுக்கு அமையக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். வெளியூர் வெளி மாநில போய் படிக்கக்கூடிய அமைப்பாகவும் உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி போய் படிச்சிங்கன்னா படிப்பில் அவ்வளோவா பாதிப்பு இருக்காது, நல்ல மார்க் எடுப்பீங்க, நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல சீட்டு கிடைக்கும், நல்லபடியாக போய் படிப்பு விஷயத்தில் நீங்கள் உட்காந்துக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி பலன்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு. பொதுவாக விருச்சக ராசி நேயர்களுக்குன்னு இந்த குரு பயிற்சி எந்த மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்னா, முடிந்த வரைக்கும் நீங்கள் அனுசரித்து போகக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. வீண் விரை செலவு ஆகக்கூடிய அமைப்பு இருந்தாலும் அது சுப செலவாக ஆகக்கூடிய அமைப்பாக தான் இருக்குமே தவிர பாதிப்பு அவ்வளவா இல்லைங்க. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் நல்ல அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசை ஓரளவு நட்பு கிரகங்களுடைய திசை, பாதிக்காத கிரகத்துடைய திசை, இந்த மாதிரி அமைப்பில் திசை அல்லது புக்தி போயிட்டு இருந்தால் இந்த காலகட்டங்கள் ஓரளவு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பாக தாங்க இருக்குங்க. கோச்சாரம் மூலிமா சிறு சிறு சங்கடங்கள் பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருந்தாலும் பெருசாக அதனால் பாதிப்பு வராது. சரிங்களா? அஷ்டம குரு அப்படிங்கிறனால சில சங்கடங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அனுசரிச்சுட்டு போங்க. குடும்பத்துலேயும் சரி, பிள்ளைகள் விஷயமாக இருந்தாலும் சரிங்க. பொதுவாக இந்த அஷ்டம குரு ஓரளவு உங்களுக்கு நல்ல பலன் தரணும் அப்படின்னா நீங்கள் வியாழக்கிழமை ஆனால் குரு பகவானுக்கு போய் நெய் தீபம் போட்டுட்டு விளக்கு போட்டு வாங்க. கொஞ்ச நேரம் கோயிலில் வந்து தியானம் மாதிரி பண்ணிவிட்டு மனசை அமைதிப்படுத்திட்டு வாங்க. உங்கள் மூளையை கண்ட்ரோல் பண்ணி உங்கள் கண்ட்ரோல்லையே வச்சுக்கோங்க. இது பண்ணாவே போதுங்க. இந்த அஷ்டம குருவால் வரக்கூடிய சில மன சங்கடங்கள், மன நிம்மதிகள்லாம் இதெல்லாம் ஓரளவு உங்களுக்கு கண்ட்ரோல்லேயே இருக்கும். சரிங்களா? விருச்சிக ராசிக்கு பொறுத்த வரைக்கும் மேன்மை பலன் தரணும் அப்படின்னா இந்த குரு பகவான் வழிபாடே நன்மையை தரக்கூடிய அமைப்பாகும். நன்றி, வணக்கம்.